Yazhpanam ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் உரும்பிராய், கனடா Mississauga ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசுப்ரமணியம் ராமலிங்கம் அவர்கள் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமலிங்கம் தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான ராசரத்னம் மகேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மூத்த மருமகனும், கண்மணி கமலாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற தங்கமணி அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குணமணி, லங்காதேவி, நவரத்னம், காலம் சென்ற மல்லிகாதேவி, ரெஜினாபதி, புவனேஸ்வரி, காலம் சென்ற செல்வரத்னம், மணிவர்ணன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், லதா பபி, பாலசுரேஷ், வனிதா, கவிதா, விஜிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், ராஜன், மாதுரி, விமலநாதன், ராகுலன், ரோஷான் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரக்ஷிகா, மெலோஜன், அஹரன், அபிரன், சினோஜன், ஹேரோஜன், தஜேன், பூமிகா, ஹரிசன் ஆகியோரின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.